ராஜ்புத் எனப்படும் சத்திரிய சமூகத்தை இழிவுபடுத்திய பாஜக ஒன்றிய இணை அமைச்சரும் மக்களவை வேட்பாளருமான புருஷோத்தம் ரூபாலாவை வாபஸ் பெற கோரி குஜராத்தில் பாஜகவுக்கு எதிர்ப்பு வலுவடைந்து வருகிறது. ராஜ்புத் என்று அழைக்கப்படும் சத்திரிய சமூக மக்களை அவமதிக்கும் வகையில் பேசிய குஜராத் பாஜக எம்பி புருஷோத்தம் ரூபாலாவுக்கு எதிரான போராட்டம் நாளுக்கு நாள் வலுவடைந்து வருகிறது. குஜராத்தில் பாஜகவை சேர்ந்த ராஜ்கோட் தொகுதியின் வேட்பாளர் புருஷோத்தம் ரூபாலாவின் ராஜ்புத் சமூகத்திற்கு எதிரான பேச்சு கடும் கண்டனத்திற்குள்ளாகியுள்ளது. மேலும் இப்பிரச்சினை ராஜ்புத் சமூகத்தினர் அதிகம் வாழும் ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களிலும் பாஜகவிற்கு கடும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் சத்திரிய மகா சம்மேளனம் சார்பில் 1.5 லட்சத்திற்கும் அதிகமானோர் பங்கேற்ற பிரம்மாண்ட மாநாடு நடைபெற்றது. இதில் இதர சத்திரிய சமூகங்களின் தலைவர்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் அமைப்புகளின் பிரதிநிதிகளும் பங்கேற்று பேசினர். அவர்கள் உடனடியாக பாஜக வேட்பாளர் புருஷோத்தம் ரூபாலாவை வாபஸ் பெற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
तो आने वाले चुनाव में भाजपा का बहिष्कार करेंगे। मंजूर है कि नहीं है? मंजूर है कि नहीं है? मन से बोला है।
வரும் 19ஆம் தேதி வேட்பாளர் வாபஸ் பெறுவதற்கான இறுதி நாளாகும். எனவே ரூபாலாவை வாபஸ் பெறாவிட்டால் ஏப்ரல் 19ஆம் தேதிக்கு பின்னர் கடுமையான போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் சத்திரிய சமூக தலைவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் ஜம்முவைச் சேர்ந்த ராஜ்புட் சமூக இளைஞர் அமைப்பு ஒன்று புருஷோத்தம் ரூபாலாவின் நாக்கை அறுத்து வருவோருக்கு 11 லட்சம் ரூபாய் பரிசு அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் குஜராத் மட்டுமன்றி சத்திரிய சமூக மக்கள் பரவலாக வாழும் ராஜஸ்தான், ஜம்மு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் பாஜகவுக்கு கடும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.